யாரு கூப்பிடுறது உள்ள?
ஆமா.
ஏய், யாரு கூப்பிட்டுதா?
டேய் போயிட்டா நீ போ.
இத கூட்டாரு.
ஏ வேலைக்காரெல்லாம் வேணாம்.
ஆ
ஏன் எங்க எங்கன்னு தேடுற?
ஏன்னா இவ தொல்லை பெரிய தொல்லையாக்குத.
யோ வீட்டுல துண்ணுபட்டு தண்டத்துக்குன்னு ஒருத்திக்கிறாள், அவளை வேலை செய்ய சொல்ல.
யார் இது?
ஏன் உன் தங்கச்சிய
அர்ச்சனா அப்படியே. டேய் ஏய், என் தங்கச்சி யாரு? எப்பேற்பட்டவ? என் தங்கச்சி வேலை செய்யணுமா? எதுக்கு இருக்கிறியா? எதுக்கு?
என்ன என்ன ஆச்சியா?
ஏய் எதுக்குறா?
போட்டு எழுத்துக்காச்சு ஆக அவளை அவுத்து கடாச்சு.
டேய் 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 எங்கடா போயிட்டு?
எப்படி
நான் என்னத்துக்கு வாங்கணும்?
குடும்பத்தை ஆட்டுமா?
என்ன பண்ணலாம்?
டேய் ஏதோ ஒரு கோபத்துல
ஆமா தாலி என்ன இருக்கணும்? இல்ல அவன் தங்கச்சி வந்தா இருப்பாளா? டேய் அந்த தாலி அவன் தங்கச்சி கழுத்துல போட சொல்லு.
ஏ இங்க போட்டாச்சு போ.
ஏய் ஏய் யாரியா வா.
என்ன? ஏன் என்ன
ஏதோ ஒரு கோபத்துல சொல்லிட்ட, அது கோயிச்சுட்டு போறியா? வாடி.
என் மேல கை வச்சிட்டியா நீ?
ஏய் வாடி.
என் மேல கை வைக்கலாமா?
ஏங்க உன் மேல கை வைக்காத, அத்து முன்னாடி மேல கை வைக்க முடியும்.
ஆமா, நீ யாரு நான் யாரு?
டேய்
அது
என்னடி?
நான் என்னன்றேன், காலத்துக்கும் கட்டிட போற வரலையும்
தேவடியா வாடி. ஏய் கம்முனு ராணி.
ஏய் யாரா வா.
பொண்டாட்டி கஞ்சி ஆக்கி ஊத்தி தாலி அறுப்பாளா இல்ல தங்கச்சி இன்னொருத்தன்னு போறவங்க அறுப்பாளா?
ஏய் எனக்கு தேவை நீதான். வா வா.
ஆ நான் என்னண்ணே
ஏன்
ஆமா வேலை செய்யணும் தானே, வா.
நீ தூக்கிட்டு போட்டுங்கிற
தாலி நினைச்சா ஆதார் கார்டு நினைச்சா தூக்கி தூக்கி போட்டு போறான். அது உங்க மாமா. ஏய் வாடிங்க,
ஏய்
கைட்ரி.
நான் நல்லா இருக்குது
என்னடா என்ன வச்சுன்னா தேவையான்னு கேக்குற?
மாமா. நான் உனக்கு கூத்தியாரு.
யோ நான் என்ன சொன்னாலும் செய்யறியா?
செய்யறவா.
ஆ
ஃபேமிலி ஃபேமிலி சாங் போடுறா போ. ஃபேமிலி சாங். ஏ ராசாத்தி எப்பி சூத்தி வா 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 வா.
ஏய்
பாட்டுடி ஃபேமிலி சாங், நம்ம ஃபேமிலி சாங்.
டேய் நீ போயிட்டு என் தங்கச்சி கூப்பிட்டா போடா.
தங்கச்சா நான் இருந்துச்சம்மா.
கூப்பிடுறா அவளை.
உனக்கு என்னடா இப்ப சில்லு சில்லு இருக்குது?
அண்ணா
நீ உட்காரு, கத்தி பேசாத, தொண்டை வலிக்கும்.
தொண்டை வலிக்கும் கம்முன்னு
தங்கச்சி வாமா வாமா.
என்னண்ணா
அது யாருமா?
அண்ணினா?
அண்ணி. அவளுக்கு உடம்பு சரியில்லையாமா? என்னன்னு கேளுமா.
அண்ணி என்ன தனியா?
தாலி ஆட போறாங்க இப்போ.
ஏய்
நாலு மணி ஆயிடுச்சு இல்லைப்பா.
அன்னைக்கு என்னன்னா ஆச்சு?
அம்மா நாலு நாளா பீசல் காசு இல்லம்மா.
உடம்பு சரியில்லையாமா?
பீஸ் இல்ல என்ன காசு இல்லைன்னடா?
காய்ச்சல்ன்றது ஜுரம், பீசல்ன்றது புடிக்கு நடிக்குது.
ஜுரம் வைத்தி பார்க்க கூடாது அண்ணிய.
அடப்பா, ரெண்டு சன ஊசி போறதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க.
சரண்
துணி நேத்தான் போயிட்டுறா, உதத்துறா, மாணவரே உதத்துறா.
ஐயோ என்ன பண்றது? ஐயோ ஐயோ போறோம்.
என்னாச்சுன்னு தெரியல.
அயா
சங்கீதா
சொல்லுங்களண்ணா.
அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஏதோ ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டு வேலை நீ செய்யுமா.
வீட்டு வேலையா?
ஆமாமா.
ஐயோ எனக்கு எந்த வேலையும் தெரியாது, நான் அம்மா சொல்லியே தரலையே.
பத்தியா பத்தியா இத்தனை இருறா இருறா.
துண்ண தெரியுமா? துண்ண தெரியுமா? எல்லாம் ஓட்டால வர்றது வரது எல்லாமே எல்லாம் வேலை சொல்லி கொடுத்தா தானே செய்வாங்க.
ஒரே ஒரு தங்கச்சி சிறப்பா வளர்ந்துட்டா.
ஆ
இத்தனை காலமா எந்த வேலையுமே செய்த பழக்கம் தான் இல்ல. இப்படி இருந்தா எப்பமா கத்துக்க போற?
அதனால எந்த வேலையும் எனக்கு கத்துக்க வேணாம்.
எப்ப கத்துக்க போற? ஒரு ரெண்டு நாளைக்கு செய்யுமா?
எந்த வேலையும் என்னால செய்ய முடியாதுடா.
செய்ய முடியாதா?
என்னங்க என்னங்க குழந்தை மிரட்டாதீங்க,
தாய் போன பக்கத்துல
ஏன்
அவ தெரியாத பொண்ணு.
எங்க அம்மா செத்துட்டாங்க, எவ்வளவு வருத்தமா
ஏம்மா ராஜாத்தியா வேலை தெரியாது இல்ல?
தெரியாது அண்ணி.
சரி சரி
செய்து பழக்கம் இல்லை அவளுக்கு.
அம்மா எதுவுமே சொல்லி
சரிம்மா. அண்ணன் வேலை செய்வேன்னு சொன்னாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் நடிக்கிறேன்.
அண்ணினா அண்ணிதான்.
உடம்பு சரியில்லை எனக்கு, அதனால வேலை செஞ்சு கத்துக்குவேன், எனக்கும் உடம்பு நல்லா வந்தா சொல்றாரு அண்ணன்.
அப்பவே அம்மா கிட்ட கேட்டேன், அண்ணி ஏதாச்சும் உதவி பண்றமா, கிச்சனுக்கு வர சமைக்கணும்னு கேட்டேன்.
ஆ
சின்ன பொண்ணு வேணாடி இந்த வேலையெல்லாம் உனக்குன்னு அப்பயே சொல்லிட்டாங்க எனக்கு.
என் வீட்டு பொண்ணு எளப்பமா இருப்பா, வச்சு வச்சு கொட்டுறா.
ஆ சொல்லு. ஆ நாளைக்கு போறதுல எந்த தேவடியா வேலை கத்து கொடுத்தாரு கேட்க மாட்டேன். ஆ ஆ
அவ வீட்டு சொத்தா அவளுக்கு பிறகுற பிள்ளைங்க தான் ஆதி, என் வீட்டு பிள்ளைங்க இல்லை.
ம் அவன் புற பிறகுற புள்ளுங்க ஆதி அதோட வாய் மூடி அவன் ஓடி.
என்னங்க வேலை செய்ய சொல்றீங்க, அவ செஞ்சு பழக்கம் இல்லை.
ம் ஆமா உண்மையா
நீ எத்தனை முறை கேட்டாலும் அவ முடியாது அதான் சொல்ல போறா.
அதான் சொல்ல போறா. ம் ஆமா
இப்ப பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறாங்க வா, பெத்தவங்க வாத்தியார் பாடம் சொல்லி கொடுக்குறாரு, ஹோம்ஒர்க் எழுதி அனுப்புறாரு, எழுதினு வர பிள்ளைங்களை விட்டுறாரு, எழுதாத பிள்ளைங்களை என்ன பண்றாரு?
ஆமா. ம் ம் அடிக்கிறாரு.
சொல்ற வேலை செய்யணுமா செய்யறது இல்லையா?
செய்யணும்.
அந்த மாதிரி நாலு அடி அடிச்சா தன்னால செய்யறா பாரு வேலைய.
இதானே நீ ஒதுங்கி உட்காரு.
அதில் உன் அம்மால அடிக்கிற ரேட்லயும் குமுறு கஞ்சி காய்ச்சி நான் துணியெல்லாம் காய போட்டு வரேன்.
சங்கீதா அண்ணா
போமா துயரம் இதுதானா,
ஏய் ஏய் ஒதுங்கு
அடிக்காதயா,
துயரம் இதுதானா?
ஒதுங்கு
யோ அடிக்காதயா, வேணாயா, வேணாயா, அடிக்காதயா.
ஒதுங்கு, விடக்கூடாது இவளை.
மதி இழந்தாடி.
ஏய் அவளை தடுக்காத.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா,
ஏய் ஒதுங்கு ஒதுங்கு
துயரம் இதுதானா?
ஒதுங்கு ஒதுங்கு. ஏய் ஏந்திரு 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 ஏந்திரு. வேற மணி சரியாகுது, வேற மணி சாப்பிடுறதுமா?
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
ஓ அவளை படுக்க வச்சுட்டு வந்துக்கிறேன்.
அவ எங்க போயிட்டா? ஆ இன்னுமா உடம்பு தெரியல
நீ உள்ள போ. அவளுக்கு ஒன்றும் முடியலங்க, அவளுக்கு பேஜி ஆகுதான்.
அப்படியா? ஆ என்ன சொல்லியே போச்சப்பா.
ஆ
நான் சாக போறேன், விடுங்க.
வேணாமா வேணாமா வேணாம் வேணாமா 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 மாமா வேணாமா அம்மா.
நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
நான் இருக்கிற தாயே நீ அம்மா சாக போறேம்மா. யார் யார் தலையேற்றி எங்கே போய் முடியணுமோ அந்த மாதிரி தான் ஆண்டவன் எழுதி வச்சுக்கிறாம்மா. நம்ம தலையேற்றி இந்த மாதிரி தான் எழுதி வச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாதாம்மா. ஏம்மா நீ சாவாதம்மா, நான் இருக்கிறேம்மா உனக்கு துணையா. எங்குள்ள கூரை வீட்டில் போய் எங்கே உன்னை வளர்க்குறேம்மா நான்.
ஐயோ ஆண்டவா, யார் பெற்ற பிள்ளையோ என்று.
நான் ஒரு அனாதை தாயே,
அனாதையா? என்னப்பா சொல்ற?
புளியாமாத்திக்கு போய் தூணு கிடக்குறமா,
கம்பெனில அஞ்சு லட்சம் வாங்கணும், என்னப்பா பண்ண?
வட்டி விட்டு சம்பாதிச்சுங்கிறேன். ஆமாம்மா ஆமாம்மா.
வட்டிக்கு வாங்கி குத்துங்க.
அவரு என் பக்கத்து வீட்டுக்காரம்மா.
அவரா? ஐயா இத பாருப்பா, நானா அனாதை, நீ அனாதை.
அம்மா யா அனாதைக்கு அனாதை தான் ஆதரவு தரணும்.
ஆமா ஆமா.
அதனால ஒன்று இன்று முதல் உன்னை எங்க அக்கா ஏத்துக்கிறேம்மா.
என்ன தவம் செஞ்சு புட்டோம், அக்கா தம்பி ஆகி புட்டோம், பாவி நானும் பெண்ணா பிறந்த பாவமா.
தம்பி என் நிலைய பாருடா.
ஏதோ ஒரு பொண்ணை கூட்டாந்து வைக்கிறான், தாலி இல்லை லோடு ஆகி தந்து யாரு கேவலமா பேசுவோம்.
எடுத்தானே ஆட்டியா?
நான் ஊர்ல இன்னும் நல்ல பேர்ல எடுத்து வச்சுக்கிறேன்னு.
ஏடா ஊர்ல நீ நல்ல பேர் எடுத்து வச்சுக்கிற?
ஆ பின்ன பின்ன
ஐயோ வலி தாங்க முடியல.
என்ன டெலிவரியா?
ஆமா ஐயோ அம்மா.
ஐயோ கொட்டாவில் போ, கொட்டாவில் போ. நேற்று கூட ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணாடு, ஆம்புலன்ஸ் வராதுன்னு யாரை கூப்பிடுவணும்?
ஏய் பூவரச, எதுக்கு வருத்தப்படுற?
என்னண்ணா ஆ
ஆம்புலன்ஸ்லாம் தேவையில்லை. இந்த ஊர்ல ருக்கு கழுவி இருக்கு, ரொம்ப அருமையா பாக்க பிரசவத்தை.
எங்க உட்காந்து எங்க உட்காந்துங்கிற தெரியல, கூட்டு பார்க்கலாம். அம்மா ருக்கு பார்த்தாக்கா, ருக்கு ருக்கு ஹைட்டா இருப்பா பாரு அவர் ருக்கு.
ருக்கு ருக்கு ருக்கு
என்னக்கா சிரிச்சு கிடக்குற கேட்டா?
ஏறி போய்.
ஐயா ஐயா பெருமை பெருமை ரு ருக்கு பார்த்தா உங்க கூட தானே வருவேன். அங்கே கோயில நின்று உட்காருவல்ல உன் பக்கத்தில். எங்கே போட்டா சொல்லுறாங்கோ? பிரச்சனை அவனை வேற.
ஏய், அது கன்சாமி ஐயா விட்டு நட போயிருந்தான்.
ஐயோ ஐயோ கஞ்சாம பாய் கோணக்கால் போட்டு நடக்க போனாவா?
கூடு குரல் கொடுங்க வந்துடும்.
ஆ ஐயோ ஐயோ சரி கூட்டு பார்க்கல, ஆனால் உட்காந்துருப்பா. ஓ ருக்கே
நீ நல்லா நக்கு
பொண்ணே எங்கடிக்கிற? ருக்கே எங்கடிக்கிறா?
நக்கு. பேராண்டிய நானே புயல இல்லாம தரமாடி கிடக்குறேன். இந்த நேரத்துல வந்து ஏய்ப்பிரிய என்னடா செய்தியா?
ஒன்னும் இல்லை, எங்க அக்கா உள்ள வந்துக்கிறா பாரு சத்யா. அவ வந்து மாசமாக்குறாடியா.
மாசமாடா, ஐப்பசி மாசமா, ஆர்த்தி மாசமாடா.
ஆ வாரி வெயில கடாச்சா அதியா சொன்னேன் நான். ஏய் முழுவாத கராடி
அவ ஏன்டா மூங்கி அமுகிறா? லபு லபு மூங்கி சொல்ல வேண்டியதானடா.
பாய் முண்டா பிரசவம் பார்க்கணுண்டியா.
ஓ பிரசங்கம் பண்ணணுமா? பெட்டியார மிருதங்கார கூட்டுமாடா, சிறப்பா பண்ணுவாங்கடா கார்த்திகை மாசம் பூஜைலாண்டி.
ஏய் புள்ள பத்துக்கு போறாடி.
ஓ குழந்தையா, அம்மா ராஜாத்தி சத்யா, நல்லா முக்குடியே, நல்லா முக்குடியே, கொஞ்சம் பொறுத்துக்கிடி அம்மா, முக்குடியே, அவ்வளவுதாண்டி அம்மா, கொஞ்சம் டிய, அதே தாண்டி ராஜாத்தி முக்குடியே.
ஐயோ முக்க சொல்றாளே அம்மா. பெரியமா முக்க சொல்றா பெரியமா. போட்டிச்சே போட்டிச்சே போட்டி.
டேய், வேற என்ன ஆடு மாடை குட்டி போட்டுச்சா?
ஐயோ அம்மா,
என்னடி அம்மா? ஐயா ராஜாத்தியா
ஐயோ திருமணமா? எங்க அக்காளுக்கு டபுள் குட்டி போட்டுக்குது.
ஐயோ
யாரு யாரு அவ?
ஏய் ஏய் நம்ம வந்தேன்னு வச்சுக்கா, என்ன பண்ணியா பத்து குட்டி போடுற அந்த மாதிரி போட்டு கிடக்குறான், சா வச்சிருவான்.
சும்மா இரு.
ஏய் லுக்கா, அடிக்க மாட்டா சோமா நக்கு நக்குன்னு.
ஆ நக்கு.
என்ன குழந்தை பிறந்துக்கிட்டா?
டே பேராண்டிய, அம்மாளுக்கு குழந்தை பிறந்துக்குதுடா.
அதுதான் என்னடி குழந்தை பிறந்துக்கிட்டா?
டே பேராண்டி, எனக்கு கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல.
போய் சாவு எவனா பைபாஸில் மாட்டிக்கணும்.
டே யார் அவன் தொடக்கூட மூஞ்சி கடை என் ஜாடா வச்சு பையா.
ஏய்
டே பேராண்டி, இருடா நான் தடவி பார்த்து சொல்றேன்.
என்ன தெரியுமா அவ எப்படி தடவி பார்த்து சொல்லுவா? உனக்கு தெரியுமா? இல்லை எப்படி தான் சொல்றான்னு கேட்கலாரு. சொல்றி.
டே பேராண்டி, அம்மாளுக்கு பிறந்திருக்கு வந்து தடவி பார்த்தனா கொம்போ குடிமா இருந்தா புள்ளேன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
சிமெண்ட் தர மாதிரிய மைய மையன் இருந்தா போட்டு சொல்லுடா என் பட்ட பையன்.
அடித்தேவடியா போன மந்தனை வச்சுக்கா, யாரும் போட்ட பையன்றா உங்களை நோத்தி கடை வச்சிருவேன். ஏய் பிளாடி பகர், என்னாடி குழந்தை தான் பொந்துக்கிட்டியா?
அடே பொட்டவையா மொட்டை மொட்டை, அம்மாளுக்கு பிறந்த குழந்தைய தடவி பார்த்ததுல அம்மாளுக்கு ரெண்டு பொட்டை பொண்ணு பிறந்துக்கிறேன்.
யாரா அவன்?
பொட்டை
பரவாயில்ல, எங்க அக்காளுக்கு வந்து பொண்ணு பொந்துக்குது.
மாரா சத்யா சத்யா வாடியம்மா பனி பெய்தி வாடிய.
வா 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 சொன்னா. ஏய் சுர்ரி வாடி.
ஐயையோ, தம்பி
கண்ணான கண்ணே கல்லான கண்ணே உன் மீது சாயவா தானன்ன.
கையில் ஒழுங்கா போட்டாங்களா இல்லையா?
தம்பி
காலை தூக்குறடி ஏழு.
தம்பி, இந்த பாவி நான் தான் பெண்ணா பிறந்தேன்.
என்னக்கா? ஆ
என் வயிற்றுல பிறந்தது இரண்டு பெண் குழந்தையா பிறந்துருச்சாடா.
அப்புறம் சாவு வச்சுட்டு என்ன பொண்ணுங்க பிறந்தவளை கேவலமா நினைக்காது. இன்னைக்கு நம்ம விதி வசத்தால செத்துட்டா கூட சரி, நாங்க பஸ் ஸ்டாண்ட்லயும் மாற தட்டி ஐதுன்னு வரது தலைமாட்டில் உட்காந்து ஐவுத்து பொண்ணுக்கு தான் ஆய்வோம்.
தபமா. ஆமா, ஆனா நீங்களா?
நாங்கெல்லாம் எங்கன்னா பேண்ட் அடிக்கிற இடத்துல குடிச்சிட்டு ஆடி கிடப்போம், டெலுக்கு டாட்டா டெலுக்கு டாட்டான்னு.
ஆனா உண்மையை அப்படியே சொல்ல போறேன்.
இது நடக்கிற உண்மைதாம்மா சொல்றேன்.
ஆமா.
அதனால என்னை பெத்த அம்மாவே நீ எல்லாம் போயிட்டீங்களேன்னு பொருளிங்கன்னு ஐயுன்னு ஓடி வரோம். ஆனா நாங்க அப்படி கிடையாது. எங்கன்னா பாராண்ட குடிச்சிட்டு வீந்து கிடப்போம். அதனால தான் சொல்றேன், அவளுக்கு கேவலமா பேசாத. இந்த ரெண்டு பொண்ணு நல்லா படிக்க வச்சு நல்லா ஆளாக்குறேன், அது என்னோட பொறுப்பு. நான்
டேய், பொண்ணுக்கு பேர் வைடா.
பேர் வச்சுட்டுமா?
ஆமாண்டா,
ஆனா ஒரு எழுத்தில் தான் வைப்பேன், ஷார்ட்டா கூப்பிடலாம்.
ஒரே எடுத்துலியா, சீக்கிரமா வைடா.
ஜூ நல்லா இல்லையா?
என் குழந்தை எவ்வளவு லட்சணமா இருக்காங்க.
சரி, முதல்ல பிறந்த சில்ல குழந்தை, அதுக்கு பேர் வந்து ரோஜா.
ஆமா,
வாழ்க.
ரோஜா ரோஜா.
ரெண்டாவதா பிறந்த சில்ல குழந்தை, அதுக்கு பேர் வந்து புனிதா.
ஆமா. வாழ்க வாழ்க வாழ்க.
புனிதா புனிதா. அக்கா பேர் வச்சாச்சுக்கா.
தம்பி
அக்கா அக்கா
தம்பி, ஏழு வருஷத்துக்கு மேல பிறந்த நாள் என்ன வாங்கி கொடுப்பானே தெரியல.
அதே ஞாபகத்தில் ரீட்டி நீ
ஐயா தம்பி, வேண்டாம் பூவு
காலைல பாத்தி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறேன், நீ கவலைப்படாது. அக்கா நாகா
பூ வருது பசிக்குதுடா.
பச்சிக்குதா பீ துண்டுறா. பிரியாணி பிரியாணி பிரியாணி
எப்படியோ எல்லாரும் தொலைஞ்சிட்டாங்க. இருப்பது என் கணவர் மட்டும்தான். வரட்டும், இந்த நாடு நகரத்தை எழுதி வாங்கிக்கணும்.
ஜெயமாலினி, ஜெயமாலினி, என்னடி கோபம்? ஏய், என்ன கோபம்?
மாமா, உங்க மேல போய் நான் கோவப்படுவேனா?
அதானே,
ஏ ராஜா, உனக்காக நான் வாழறேன், எனக்காக நீங்க வாழறீங்க.
அதான் உண்மைதானே?
உங்க மீது நான் கோவப்படுவேனா?
ம், வரக்கூடாது.
கோபமே வராது எனக்கு. ஆமாங்க, இத பாருங்க, என் மேல உங்களுக்கு பாசம் தானே?
என்ன பாசமா?
ம் ம்
நீ இல்லைன்னா இல்ல. ஆமா, எனக்கு தேவை நீதான்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏன்
நீங்க இல்லைன்னா கூட நான் இருக்க மாட்டேன் உயிரோட. நீ செத்துட்டு அப்படியே உடனே கட்டி ஏறிடுவேன்.
அதெல்லாம் வேண்டாம். ஏன் சாவ போற நீ? நான் இருக்கும் பொழுது
நடிப்பு அம்மா
அப்படியா?
உனக்கு என்ன குறை?
அப்படின்னா இங்க உட்காருங்களேன்.
என்ன
ஏய் பூவு, பூவு வாங்க, போய் எடுத்துன்னு வாங்க, பட்டுன்னு எடுத்துன்னு வாங்க.
ஊர்ல ஒரு ஆள் இருந்தா போதும், குடும்பம் கூட்டத்தோட போடும். நாம
இருக்குதா? பேனா கொடு, பேனா கொடு, பேனா பேனா கொடு.
என்னடி?
ஏன் திடீர்னு பேனு பேர்ல எங்க பேடுறது நான்?
ஏய், இப்பதான் ஒரு பாசத்தோட இருக்கிறாரு. இந்த நேரத்துல அப்படியே எழுதி வாங்கிக்கலாம்.
ஆ பக்கத்துல
என் மனைவிடா மனைவிதான்.
ஆ எழுதி எழுதி சொல்லி எழுதி சொல்லு.
என்னங்க, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
என்ன என்னடி?
கையெழுத்த மாட்டோம், கையெழுத்த மாட்டோம் போது
என்னங்க போடுங்க, நான் கன்சீவா இருக்கிற மூணு மாசம்.
ஆ
மூணு மாசம்.
அப்படியா?
டாக்டர் ராம்டம் கையெழுத்து வாங்க சொன்னாரு.
ஏய், இதானே நீ எங்க போட சொன்னாலும் நான் போடுவேன்.
இந்த ஏன்னா ஆ பெரிய பெரிய ஆப்ரேஷன் பண்ண போறாங்க அம்மாவுக்கு,
ம்,
ஏய் ஏன்டா நான் செய்யற நான் செய்யற வேலைக்கு நார்மல் டெலிவரி தான்டா ஆகும்.
பெரிய ஆப்ரேஷன். அதனால இந்த உடம்பு வீக் ஆகுதுங்க, ரத்தம் கிடையாதுங்க.
ஆபரேஷன் யாருக்கு தெரியுமா பண்ணுவாங்க? சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்துக்கிறா பாரு, அவளுக்கு தான் அதெல்லாம்.
ஆ ஏன் அம்மா அம்மா வேலை செய்யறதில்ல என்னவா
என்னங்க போடுங்க கையெழுத்த.
ஆ போட்டாச்சு.
நான் புள்ள பண்ணிடுறேம்மா.
ஆமா, கையெழுத்து வாங்கினிய, அது விளக்கமா படி சொல்லு.
ஆமா
இன்பபுரி நாடு
ஆ எப்படி அதை கூட கேட்டு சொல்கிறா பாரு.
இருங்க சொல்றேன். என்னங்க சொல்லவா?
சொல்றேன் சொல்றேன்.
சொல்றேன் கேளுங்க.
ஆ ஏ பேப்பர் இருந்து சரி, முக்கியமான பேப்பர் இதுதான் இப்போ படிச்சு சொல்கிறேன்.
ஒரு பாத்துருவனாக. இந்த இன்பபுரி நாடு வீடு வாசல் உப்புச்சட்டி வாரி ஓடு முதல் ஜெயமாலினிக்கே உரிமை.
எச்சூர் செய்யாறு சிறுவலூர் மோ மோட்டூர் தச்சூர்.
இத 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 விற்குவோ வாங்குவோ யாருக்கும் உரிமை என்பது கிடையாது.
இப்படிக்கு
ஜெயமாலினி எழுதி கொடுப்பது சுகுமாரன்.
ஆ சுகுமாரன்.
ஜெயமாலினி கையெழுத்து போட்டேன் நானு.
இல்லை இல்லை
இல்லைங்க, எழுதி கொடுப்பது சுகுமாரன், உரிமை ஜெயமாலினிக்கு.
ஆ அதானே
கையெழுத்து போட்டாச்சுங்க. அம்மா
போதுமா?
போதுங்க.
இன்னும் என்ன தேவை?
மகாரன் நான் தானே.
டேய், நீ தாண்டி இனிமே அதுல என்ன சந்தேகம்?
இந்த பையா
டேய் பையா, டேய் கூப்பிடா பாரு.
மகாரன் டேய் ஒண்ணும் இல்லடா, மட்டும் தான்டா.
ஏய் ஏய் ஜெயமாலினி, என்னாச்சு உனக்கு?
டேய் சுகுமாரா, டேய் உக்காடுறா, டேய் உக்காடுறா.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்துங்க கத்தரு, அவரை காப்பாத்துங்க கத்தரு.
என்னடி? ஏய், நான் யாரு?
யாரு?
தொட்டு தாலி கட்டி கணவன் என்ன போயிட்டு போட வாடன்றா?
ம்
டேய் பையா, இப்ப கூட கைதி கொடுக்கறேன், எடுத்துக்கின்னு போய்க்கினே இரு.
என்னடி டேய் வாடா இங்க.
என்னங்க?
தவற நினைக்காத, ஆசை அதிகமாயிட்டா போடான்னு சொல்லலாம், வாடான்னு சொல்லலாம், எட்டி கூட ஒதிக்கலாம்.
ம் ம் ஆமா ஆமா, அதான்.
வாடா அப்படி.
வச்சிடும் வச்சா பாரு.
என்னடா உண்மை? என்னடி எட்டி ஒதிக்கிற?
டேய், இந்த நாட்டு மகாராணி நானு.
ஆமா நீதான்.
நான் சொல்றது நீயே கேட்க மாட்டேங்கிற. நாட்டு மக்கள் எப்படி கேட்பாங்க?
ஏய்,
அது ஒரு பரிசோதனை செஞ்சேன்.
பரிசோதனையா? அதானே என் மனைவிட.
உக்கார்ற
என்னடி மீண்டும் போட வாடாங்க?
உக்கார்றா,
ஆயிரம் ஒண்ணு இருக்கு மாமி, கடமைய நீ
ஏந்துடுறா. ஏய்,
டேய் என்னடா?
ஒண்ணு இல்லைங்க.
இந்த பாரு, நான் உள்ளதை உள்ளபடி சொல்லிடுறேன்.
ஆ
உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், புள்ள குட்டிங்களை பெத்துக்கணும், சந்தோஷமா இந்த நாட்டுல வாழலான்னு நான் வரல.
ஆ
உன் குடும்பத்தை கெடுக்கலான்னு வந்தேன்.
ஜெயமாலினி, என்ன உரைக்கிறாய்?
ஆமா, அனாதை பொண்ணுக்கு வேலை உங்க அண்ணன் கேட்டான், வேலை இல்லைன்னு என் அண்ணன் சொன்னான். இதுல தப்பு என்ன? செருப்பு செருப்புன்னு கேட்கலாமா?
தவறு இல்லை. ஓ, யார் கேட்டது?
செருப்பு உன் அண்ணன்டா. செருப்புன்னு செருப்பை புரிய வைக்கிறதுக்காகத்தான் இந்த அரண்மனைக்கு நான் காரை எடுத்து வச்சேன்.
டேய்
இதுதான் தேவடியா டூ.
அதனாலதான் உங்க அப்பனை சாவடிச்சேன், உங்க அம்மாவை சாவடிச்சேன், அந்த தேவடியால முடக்கினேன், உன் தங்கச்சியை முடக்கினேன், இப்போ உன்னை முடக்கிறேன்.
அடி பாவி, நீ உரைக்க வார்த்தையில உண்மைதானா?
உண்மை தான்டா.
பாவின்னு சொல்லாது, பத்தினின்னு சொல்லு.
அடி சதிக்காரி, அடி விபச்சாரி நாயே.
ஏய், கை தூக்குடா, தூக்குடா கையா, தூக்குடா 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 கையை தூக்குடா தூக்குடா.
ஏய் எதுக்கு? ஏய் என்னடி? ஏய் என்ன அடிக்கிற?
இனிமே தவறு தாலி கட்டின முறைக்காக துணிமணியோட விடுறேன்.
அடி பாவி, உன்னுடைய வார்த்தை கேட்டு நான் கையெழுத்து போட்டேனே, நான் செய்து தவிரதான்.
போட
ஆனா உன்னை நம்பின நம்பின துரோகம் பண்ணிட்டேன்.
போடடே போட. நீ எங்க போய் கேஸ் எங்க போய் கேஸ் கொடுக்குற குடுற, எங்க எங்க போய் கொடுக்குற குடுற.
அடி சதிக்காரி, அடி விபச்சாரி நானே. ஏய் எங்க போய் குடி இருக்கிற?
ஏய் போட.
ஏய் போகிறேன், மீண்டும் வரண்டி. இந்த நாட்டுக்கு நீ ராணியா? ராணியா ராணி.
ஏய்
போ போ போ, நீ எங்க வேணாம் போ, எனக்கு ஒண்ணு கவலை இல்ல போடி.
போடா.
ஏய், எப்படியோ எல்லா வேலையும் கச்சிதமா முடிஞ்சிச்சு.
ஆமா முடிஞ்சு போச்சு.
எங்க அண்ணங்காரன் எங்க இருக்கிறான்னு பாரு.
அந்த உக்கால கூப்பிடுறது
தங்கச்சி,
என்னைக்கு ஆள் எடுக்கிறான்னு தெரியல.
அந்த இங்கே இருக்கிறேன்.
ஏய்
ஒரே ஒரே தோப்பு இல்ல
டேய் எங்க
அண்ணன்டா.
அண்ணனா சும்மா எடுக்கிற எல்லாரும் கூடாது. அதெல்லாம் சும்மா ஏங்க தத்துனா மொத்தம் இனிமே நான் பிச்சு போடுவேன்.
ஏன் வாடா இங்க.
ம் ஆமா,
அண்ணா என்ன
வயிற்றுக்கு என்னடா சாப்பிட்ற?
பீ தூண்டுறேன்
சே,
ஏய் தனியா வாயை தொட்டா வசனம் கேட்குது பாரு, அது எதுவும் போய் வச்சுட்டு வா, போ போ வச்சுட்டு வாடா.
பிரியாணி பிரியாணி ஏன் முடியல உனக்கு கழிஞ்சுக்குது? வச்சுட்டு வர்றது.
அண்ணா அண்ணா எழுதி வாங்கிட்டேன்.
தங்கச்சி நாடு மத்தியம் வாங்கிட்டேன்.
ம், ஆளை பார்த்தா தெரியல, அங்க நம்ம அங்க தேர்ல தான் உக்காந்துக்கிறோம்.
பார்க்கும்போதே தெரியுது.
நான் அப்படியே வீதி வீதி விழா வந்து நிக்கிறேன் பாரு.
ம், இங்க ஆடிக்கின்னு இருக்கிறா. ஆமா ஆமா, சரி.
ம், ஏன் உனக்கு என்னத்துக்கு?
இருந்தாலும் உயிர் ஸ்டேஷன் காட்டு நான் பார்க்கணும். இல்லைம்மா, எல்லாம் சரியா எழுதிட்டு தான் நான் பார்க்கணும்ல.
அண்ணா எல்லாம் கரெக்டா எல்லாம் கரெக்டா எழுதி வாங்கிக்கிறேன்.
எழுத்து போய் எதனா இருந்தாக்கா நாளைக்கு செல்லாதுன்னு வாங்கோ. ஆ, உன் பேர்ல
என் பேருக்கே எழுதி வாங்கிட்டேன். இனிமேல் எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
சரி
நான் என் பீரோவில் வச்சுட்டேன்.
வச்சுட்டேன்.
ஆமா.
சரிம்மா, உனக்கு சொந்தம்னா அது எனக்கு சொந்தமாகணும்ல.
ஆ,
என் பேர் அதில் இருக்கணும்ல.
அண்ணன் தம்பினா சோத்துல பங்கு கேட்கலாம், அஞ்சு பத்துல பங்கு கேட்கலாம், நாட்டுல பங்கு கேட்கறேன்.
சொத்துலேயும் பங்கு கொடுத்தா தானே. எங்க கொடுக்குறீங்க?
ஏன் எதுக்கு எங்க மாமியா வீட்டு சொத்து
இருக்கட்டம்மா. இந்த நாட்டை எழுதி வாங்க சொன்னது யாரு?
எழுதி வாங்கினது யாரு?
கடைக்கால் போட்டது நானுமா?
வீடு கட்டி முடிச்சது நானு.
கடைக்கால செடியா இல்லைன்னு வச்சுக்கோ, வீடு பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துரும்.
ஆ டே பையா கோபாலு, வேற கடைக்கால போட்டு வீடு கட்டிக்க வேண்டாம், போடா பக்க.
சட்டி சுட்டதடா கை விட்டதடா நெஞ்சு பட்டதடா மாத்தா இப்ப மாட்டாடா. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? இல்லை ஒரு பிள்ளை என்று எங்கும் ஒரு பலன் இருக்க இங்கே வந்து ஏன் பிறந்தாய் தேவடியா மகனே? ஏய் உங்க அம்மா பொட்டிக்காரனா நான் இப்போ?
யாரு நீ?
போடா தேவடியா பையன் போடா.
பொட்டிக்காரு ஐயா, பொட்டி கரப்பா, பொட்டை கரப்பா, பொட்டி கரப்பா.
நான் பொட்டிக்காரன். ஏய் பொட்டிக்கார ஐயா, ஏய் பொட்டிக்கார ஐயா சொல்லணும். போடான்றா போயிடணும்.
நிஜமா அழகா தான் வாசிக்கிறான்.
ம், உன்னை கூட நான் சுத்தி பொட்டி பண்ணலாம்.
குடிப்பியா?
ஆ அதெல்லாம் புரிய மாட்டேன், அதெல்லாம் புரிய மாட்டேன்.
குடியா?
தங்கச்சி, அன்று என்ன சொன்ன?
ஆ என்ன
அண்ணா, நீ சாவ கூடாது, நீ சாவதை விட உனக்காக நான் அந்த வேலையை செய்யணும்னு சொன்னேன். சரின்னு ஒத்துக்கிட்டேன். அன்று சத்தியம் செய்து கொடுத்தேன். இன்று சத்தியத்தை மீறி என்ன நியாயம்?
அண்ணா, இத பாருங்க, நாடு எனக்கு சொந்தமானது, அதை கேட்கிற வேலை வேண்டாம்.
பணம் பதவி பட்டம் வந்து விட்டால் மனிதர் அனைவரும் மாறிவிடுவார் என்பதற்கு நீ ஒரு எடுத்துக்காட்டடி.
வேணும்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் தர எத்தனை போயங்கண்ணா.
அந்த இருபதாயிரம் முப்பதாயிரத்தை வச்சு நான் எத்தனை நாளைக்கு வாழறது?
கூட்டி வச்சு குடிக்க முடியாது
நாட்டை கொடுக்க முடியுமா முடியாதா? நாட்டை கொடுக்க முடியாது என்றால் இனி நீ வாழவே அருகதற்றவள்.
அண்ணா.
இப்போது என் கருத்தாலே உன்னை சாக எடுத்து இந்த நாட்டை நான் பிடிக்கிறேன்.
என் தெய்வமே, என் பாசமே, என் அன்பு, என் ஆறு அண்ணா, விளையாட்டுக்கு சொன்னா நாடு உங்ககிட்ட இருந்தா என்ன, என்கிட்ட இருந்தா என்ன?
என்னாச்சு? என்னையா? ஆ, அதுதானே பார்த்தேன்.
ஒரு தாய் மக்கள் அல்லவா நாம.
என் தங்கச்சி ஆச்சு, என்ன போலதானே இருப்பேன்.
என்னன்னா கொஞ்ச நேரத்துல என்ன போய் சாகடிக்க துணிச்சுட்ட.
அன்பே ஆறு உயிரே, உன்னை நான் சாகடிப்பனா?
ஆ அண்ணா. ம்
இருந்தாலும் நீ என்ன சோதனை பண்ணி பார்த்த,
பாச மலர்கள்.
ஆ
நான் உன்னுடைய மனசு எப்படி இருக்குதுன்னு நான் பார்த்தேன்.
அப்படியா?
ஆ அப்படியா?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னா அண்ணா. இத பாருங்க,
என் தங்கச்சி ரொம்ப நல்லா வந்து கேள்வி அதுக்கு மேல தனி தலை ஆட்டிக்குது.
எத்தனை பிரிவு எடுத்தாலும் அண்ணன் தங்கச்சி பிரிவு வர எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் தான்.
ஆ வரவே வராது அம்மா.
ஆமா
உலகத்தில் பிறப்பது ஒரு முறை அண்ணன் தங்கையாக.
ஆமா,
அடுத்த பிறவியில் நீ எனக்கு தங்கச்சியா பிறப்ப, நான் உனக்கு அண்ணனா பிறப்படுறது அது நிச்சயம் இல்ல.
அதெல்லாம் தெரியாது.
ஆ
நாடு நகரம் எல்லாம் எழுதி வாங்கிட்டா இங்க இருந்து நம்ம நாட்டுல இருந்து நான் திருப்பதிக்கு நடபாதியா போய் மாங்கல்யம் செலுத்தலான்னு வேண்டி நின்றேன்.
ஆ ஆ திருப்பதிக்கு அம்மா தூரமா போறா, கால் வலிக்குமே.
அண்ணா இன்னாத்துக்கு நாங்க போனோம். தலையை எழுத்தா எனக்கு என் தெய்வம் இந்த வாயிர வாழ்க்கைக்கு காரணம் யாரு?
ஏன்? ஆ நானு.
ஏன்னா உன்னை கூட்டி கொடுத்தானே அவன் தானே.
என் ப ஆமாண்டா.
அவன் பெருமாள் இல்ல, கண்ண பெருமாள் தான் கூட்டி கொடுத்தான்.
ஏய், மகாபாரதத்துல சுபத்திரை கூட்டி கொடுத்தாரு.
ஆமா ஆமா, உன்னை கூட்டி கொடுத்தான், சரியா போச்சு.
இப்ப எங்க அண்ணன் அந்த நாட்டுக்கு? ஆமா, பகவான் என் அண்ணன் தான்டா.
ஆ நான் ஒண்ணு நாமம் போடலாம் தான் ஒண்ணு பிரச்சனை.
ஏய் அண்ணா, அங்க போய் நான் ஏழு மணி சுத்தி வர்றேன்.
ஆ ஆ
உன்னை சுத்தி மூணு வளம் வந்து உன் காலை தொட்டு கும்பிட்டனா அதுவே எனக்கு போதும்ண்ணா.
அப்படியாம்மா?
ஆமாண்ணா.
உன் இஷ்டப்பிரகாரமா ஆகட்டும்மா.
அரோ கோவிந்தா.
அடே பாவி.
டேய் அடி தேவடி அவன் போடா.